இன்னொருத்தன் என்ன செய்வான் தெரியுமா? எல்லாரும் வந்து ஒரு ஆள் தானே கிடைச்சாரு, மத்த எல்லா தௌஹீத் ஜமாத்தை நம்புதா சூனியத்தை அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை கிளப்புனாங்களா? அப்ப நிர்வாகம் என்ன இருந்தாங்கன்னா எங்களையும் சேருங்கிறாங்க. எப்படி வந்து மக்கள் சூனியன் பயந்து ஓடின காலம் போக மாநில நிர்வாகம் என்ன பண்றாங்க, நீங்க மட்டும் என்ன எங்களையும் சேருங்க, எங்களையும் செய்ய சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டாங்களா? அதுல ஒரு 5 பேரை தேர்ந்தெடுத்து ரெண்டாவது சூனியக்காரன் வந்தான்ல, 5 பேருக்கு செய்யும். 5 பேருக்கு என்ன செய்யணும்? செய்யது இப்ராஹிம் இருக்கார்ல, அவருக்கு 2 கண்ணு தெரியாம ஆக்கிடுவாராம். 145வது நாள்ல 2 கண்ணு தெரியாதவரை யாரு இருப்பாராம்? சையது இப்ராஹிம் அந்த சூனியம் பண்ண அவரே முடியெல்லாம் கொடுத்தாரு. முடி பனியனு நகம் எல்லாம் கேட்டு கொடுத்துருக்குறோம். கொடுத்து கேமரா முன்னாடி வச்சு நம்ம எல்லாம் கொடுக்குறோம்னு தெரிஞ்சு கொடுத்துக்கிறோம். அப்ப இது அவர் எப்படி? ராமத்துல்லா இருக்கார்ல, அவர் என்ன செஞ்சாரு? என்னை கோமா வாக்குன்னு கேட்டாரு. கோமா செய்ய ஆக்கி பார்ப்போம், ஆக்குறேன். அவர் என்னவா 144வது நாள்ல கோமாவுல போயிடுவார், ஸ்ட்ரெச்சர்ல வச்சு தூக்கிட்டு ஒரு நாள். அப்படியான ஒரு நாளைக்கு அவர் வந்துருவாராம். அவருக்கு அந்த சூனியம். அப்புறம் ஹலீல் ரசூல் இருக்கார்ல, அவருக்கு இடது பக்கம் வந்து கை கால் வந்து வழங்காம போயிருமா. 144வது நாள்ல வழங்காம போயிடும். செய், அவருக்கு அதை போட்டாச்சு. அடுத்து வந்து எம்ஐ சுலைமான் வந்து மென்டலாகி சட்டெல்லாம் கிழிச்சுக்கிட்டு ஆடை இல்லாம நிர்வாணமா ஓடுவாரு, செய்டா அப்படி அதையும் சொல்லியாச்சு. எனக்கு என்னன்னு கேட்டா, உனக்கு நீ பேசி பேசால அதை கெடுத்துட்டு இருக்கிற, அதனால உன்னை பேச முடியாம வாங்கிடுவான். எனக்கு என்ன சூனியம்? 140 நாளைக்கு பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் கூட உன்னை சொல்ல முடியாது ஆக்கிறான், ஆக்குறான்டாச்சு. எதுக்கு நான் இப்படி சொன்ன உடனே மக்கள் பயப்படுவாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி முடிய கொடுக்குறோம் அப்படி பயப்படுவாங்களா இல்லையா? சைக்காலஜிக்கலா அந்த பயம் காட்டுற மாதிரி சில மந்திரம் முடியும் அப்படின்லாம் நம்ம சொல்றான். அதெல்லாம் பார்க்க என்ன செய்யும், பயங்கரமா தெரியும். நம்ம அங்க வச்சே மடக்கணும். சூனிய ஒப்பந்தத்தை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் சூனியம் பொய்ன்னு. சூனிய ஒப்பந்தத்துல நோயாளிகளை சூனியத்துல குணமாக்கணும்னு சொன்னார். அப்ப நான் 2 கூட்டு பையில கொண்டு வரேன், பிறவி குருட குணமாக்குவியா? அது முடியாது. அப்ப எய்ட்ஸ் நோயாளி கொண்டு வர குணமாக்குவியா? அதெல்லாம் முடியாது. அப்ப ஏதாவது ஒண்ணு கொண்டு காட்டணும்னா முடியாதுங்கிறாங்க. இது 144 நாளைக்கு ஒரு விளம்பரத்துக்காக வேண்டி பப்ளிசிட்டி பண்றது. அப்புறமேல என்ன செய்யறது, சூனியம் நல்லா தான் செஞ்சோம், பெரிய சூனிக்காரர் வச்சு தடுத்துக்கிட்டே இருக்காரு அவரு. நேற்று எப்படி பெரிய சூனியக்காரரை பெரிய ரூபாய் 50 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு, எவ்வளவு நான் கொடுக்கலாம்ல, அந்த மாதிரி கொடுத்து ஒரு பெரிய சூனியக்காரனை பிடிச்சி நாங்க செய்யற சூனியத்துக்குலாம் என்ன செய்யறாரு, மறுப்பு கொடுத்துட்டு இருக்காரு. சூனியத்தை கொண்டு சூனியத்தை அடிக்கிறாருன்னு சொல்லி தப்பிச்சுக்கிறது தான் ஒப்பந்தம். 144 நாள்ல ஒண்ணு நடக்க போறது கிடையாது. அதை சூனியத்தால் அல்லா நாடுனபடி எனக்கு மௌத்துனால் வந்துவிடும். ஆனா தற்கொலை மௌத்து சொன்னபடி வராது. சரியா? அல்லா நாடினபடி ஒருத்தன் குருட அவசியம் கூட ஆகிக்கலாம், அது ஒரு விஷயம். இவன் என்னைக்கு எது நடக்கும் என்று சொன்னானோ, சூனியத்தால் நடக்கும் என்று சொன்னானோ நடக்காது. ஒரு ஆக்சிடென்ட்ல என்ன வேணா நடக்கலாம், 5 பேர் மொத்தம் கூட போயிடலாம். அப்படி போனாலும் சூனியம் ஜெயிக்காது. சூனியக்காரன் எதை செய்வதாக சொன்னானோ அதை செய்யணும்.
அப்போது அந்த டயத்துல செய்யணும். எதுக்கு இதை செய்யறோம்னு கேட்டா, சூனியம் நம்பி நம்பி மக்களை பயங்கர சாதாரணமா குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி சண்டை, எல்லா பொம்பளை என்ன சொல்றீங்க, யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, மாயம் பண்ணிட்டாங்க சொல்றீங்களா இல்லையா? புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டைன்னா என்னது? ஒரு புருஷன்கார பொண்டாட்டி பின்னாடி போறான்னு வைங்களேன், வசியம் பண்ணிவிட்டா. யாரு பொம்பளை வந்து யார வசியம் பண்ணிட்டானா? ஆனா அல்லாஹ் அப்படித்தானே படைச்சிருக்கிறான், நீ மந்திரம் வசியம் பண்ணனு. ஒரு ஆணும் பெண்ணும் வசியம் பண்ணக்கூடிய வகையில் அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்படித்தான் தாயார் சொல்றாங்கன்னா அவங்க மாப்பிள்ளை அப்படித்தான் வசியம் பண்ணப்பட்டு இருந்தாரு. அப்ப கணவன் மனைவி என்ற ஒரு உறவு வரும் பொழுது பெண்களை ஆண்களும் ஆண்களை பெண்களும் வசியம் பண்ணுதல் என்பது அந்த வசியம் தான் இருக்கு, மாய மந்திரமா இருக்குது. ஒரு சூனியக்காரன் போய் அல்லாஹ் பிரிச்சு விட்டான், பிரிச்சால சேர்த்து விட்டான், அவனை கோத்துக்கிட்டான், இவனை எடுத்துக்கிட்டான், இப்படி எல்லாம் சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ள உள்ள நல்லது கெட்டது எது நடந்தாலும் இதுதான். வீட்டுல ஏதாவது ஒரு புள்ள செத்து போச்சுன்னு வைங்களேன், இவ ஏதோ சூனியம் பண்ணி காலி பண்ணிட்டாரு, செத்து போனதுக்கலாம். ஒரு குழந்தை இயற்கையா செத்து போனா, நோய் வாய்ப்பட்டால், வீட்டுல ஏதாவது வறுமை வந்தா, கஷ்டம் வந்தா என்ன சொல்றோம் நம்ம? சூனியத்தினால யாரோ சூனியம் செஞ்சு விட்டாங்க. குறிப்பா வந்து மருமக மேலதான் பழி போடுற வழக்கம் இருக்குது. மருமக செஞ்சு விட்டா அல்ல மாமியார் செஞ்சு விட்டாங்கிற அடிப்படையில் தான் நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் அதிகமான பேர் என்ன செய்யறாங்க, பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்ப உடைக்கிறது? பிரச்சாரத்தினால் உடைக்கிறதை விட என்ன செய்யணும், அது பொய் கேலி கூத்து என்று காட்டுவதாக இருந்தால் இப்படி முன் வரணும். ஒவ்வொருத்தர் நீங்க முன் வரணும். சூனியக்காரன் போய் எனக்கு சீடா பார்ப்போம், உனக்கு என்ன வேணும் என்று சொல்லக்கூடிய நிலை வந்தால்தான் ஏமாற்ற முடியாது. சூனியத்தை வச்சு எத்தனை குடும்பத்தை நாசமாக்கிறாங்க தெரியுமா? சூனிய பயங்காட்டி எத்தனை குடும்பத்தை சீரழிச்சிருக்காங்க தெரியுமா? எவ்வளவு பணங்களை சுரண்டிருக்காங்க தெரியுமா? எத்தனை பெண்கள் வாழ்க்கையோடு விளையாடி இருக்கிறார்கள் சூனியத்தை வைக்கிறேன் இருக்கிறேன் என்று தெரியுமா உங்களுக்கு? அப்ப சமுதாயத்தோடு விளையாடி கொண்டு ஏமாத்தி கொண்டு பணத்தை சுரண்டி கொண்டு சாதாரண மலஜலத்தை சுமந்து கொண்டிருக்கிற ஒரு மனிதன் மனிதனுக்கு மேம்பட்ட சக்தி உள்ளவனாக நான் செய்வேன்கிறான். எங்கே இருந்துகிட்டு அல்லாஹ் செய்வது போல செய்வேன்கிறான். அதை நம்புகிறார்கள் என்றால் எப்படி உடைக்கிறது? அல்லாஹ் திருமறை அழகா சொல்றான், இதை ஆராத செய்ய நான் எப்போது குன் ஃபயகூன். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஆகும் ஆயிரும். இப்ப அந்த மைக்கு தயாரிக்கிறாங்க, ஆகுண்டு ஆயிருமா? ஆகாது. இதுக்குரிய ஜாமான எடுக்கணும், மிஷினை வாங்கணும், அதெல்லாம் செஞ்சு அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளவு வேலையும் செஞ்சாதான் மைக் உண்டாகும். ஒரு பேப்பரை பெயிண்டிங் பண்ணி புத்தகமாக்குறாங்க என்ன செய்யணும்? அதுவும் ஆகாது. பேப்பர் கீழே கட்டி கிடக்குது, ஆகுது, புத்தகம் ஆயிருமா? ஆகாது. அப்ப ஆகு என்றவுடன் ஆகிறது எது? அல்லாஹ்வுடைய தனி சிவன். இதை அராத செய்யன் குன் குன் என்றவன் சொல்வான். குன் என்றால் ஆகு, ஆகு என்று சொல்வான், ஆகிவிடும். அது அல்லாஹ். அப்ப இவன் என்ன செய்யறான்? சூனியக்காரன், நானும் ஆகும் ஆயிருங்கிறான். அவன் என்னை தொட மாட்டானா, என்னை அடிக்க மாட்டான், என்னை வெட்ட மாட்டான், எனக்கு விஷம் கொடுக்க மாட்டான், என்னை துப்பாக்கியில சுட மாட்டான், எங்கே இருந்துகிட்டு கட்டளை போடுவான், எனக்கு ஆயிரம்னா அவன் யாரு? அல்லாவா? அப்ப அல்லாவுக்கு இருப்பது போன்ற ஒரு ஆற்றலை ஒரு மனுஷனுக்கு, நம்மை விட தரங்கட்ட கீழ்நிலையில் உள்ள ஒரு மனுஷனுக்கு இருப்பதாக நம்பினால், அது எப்படி இப்படி இருக்கிறது? அறிவு ஏத்துக்கிறதா? இஸ்லாம் ஏத்துக்கிறமா இதை? அப்ப நம்மளை கெடுத்து நான் நம்பிக்கை நாசமாக்கி மூடர்களை ஆக்குவதற்காக திட்டம் போட்டு ஒரு கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை முறியடிக்கணும். எப்படி முறியடிக்கிறது? செஞ்சு காட்டு என்று ஒருத்தர் சொல்லி, இப்ப 5 சொல்லி, இப்ப என்னன்னா எல்லா நிர்வாகிகளுக்கும் போஸ்டர் வைக்க சொல்லியாச்சு. மாவட்டங்களா வை, மாவட்ட நிர்வாகிகளா எங்களுக்கு செஞ்சால் 50 லட்சம் தரேன்னு சொல்லு, உனக்கு செஞ்சால் நாங்க தலைமையில் 50 லட்சம் தருவோம். கொடுக்க வேண்டிய வராது, அது செய்ய போறதும் கிடையாது, நம்ம கொடுக்க வேண்டிய தேவையும் வராது. பொய் பொய் என்று காட்டுவதற்காக ஆண்களும் பெண்களும் சவால் விடக்கூடிய நிலையில் நீங்கள் வர வேண்டும். எப்படி வரணும்? செய்தா பார்ப்போம். எல்லாருக்கும் நாங்க சொல்வதற்கு இதை சொல்லவில்லை, எல்லாரும் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீம் என்ன செய்யணும்? செஞ்சு பார் பார்ப்போம். அப்ப சூனியக்காரனை மனிதன் என்று இன்னும் இன்னும் கவனித்து பாருங்கள். இதெல்லாம் விட்டுருங்க. சூனியக்காரன் சொல்றீல்ல, அவனுக்கு பெரிய ஆற்றல் இருக்குல்ல, எங்கே இருந்துகிட்டு என்னமோ செய்யற ஆற்றல் இருக்குல்ல, அது இருக்குமையானால் அவன் இப்படியா இருப்பான்? இப்படியே பிச்சை வாங்கிட்டு இருப்பான், இப்படி 100க்கு 200 கை வாங்கிட்டு இருப்பான். அப்ப அவன்கிட்ட இருக்கிற அந்த சூனிய சக்தியை வைத்து புதைந்து கிடக்கிற தங்க சுரங்கங்கள் பூமியில் இருக்குது, அதெல்லாம் தோண்டி கொண்டு அடுத்து பெரிய மல்டி மில்லியனர் ஆயிடுவான் அவன். பில்கேட்ஸ்க்கு மேல போயிருவானாங்க. சூனியம் ஒண்ணு இருந்து இந்த மாதிரியான ஆற்றல்லாம் ஒரு மனுஷனுக்கு இருக்குமே ஆனால் அவன் எங்கெங்க உள்ளதெல்லாம் அங்க கொண்டு வந்துருவானே. அந்த பூஜை செய்து சைத்தான் வந்து எடுத்துட்டு சொல்லிருப்பானே. அவன் சோத்துக்கு அடிக்கிறான் லாட்டின்னு வழங்குது, நம்மள்ட்ட உள்ள 100க்கு 200 அலைகிறான்னு வழங்குகிறது. காசு கொடுத்தா தான் செய்யறேங்கிறான், 100 ரூபா 200 ரூபா வாங்கி கொண்டு அவருக்கு செய்யற இவருக்கு செய்யறேங்கிறான். அப்ப என்ன இதுல மேட்ரு? பொய். சூனியக்காரன் நான் கேட்கிறேன், முஸ்லிம் சூனியக்காரன் எவ்வளவு பேர் இருக்கான்? முஸ்லிம்களுக்கு உலகம் பூரா எவ்வளவு பாதிப்பு இருக்குது? ஏன்டா இஸ்ரேல்ல போய் அந்த பெஞ்சமின் அவன் நெதன்யாகு இருக்கான, அவனு செய்ய பார்ப்போம். நீ முஸ்லீம் தானே, சூனியம் பண்ற மக்களை ஏமாத்துறீல, முஸ்லீம்களை குண்டை போட்டு கொண்டு இருக்கிறான்ல, நீ உன் சூனியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது பண்ண பார்ப்போம். பொய் இருந்தா செஞ்சு, எனக்கு நான் சூனியம் செய்யறவனா இருந்தால் நான் அதை செஞ்சிருப்பேன். உண்மையில சூனியம் இருக்குன்னு வைங்க, அது எனக்கு தெரியுதுன்னு வைங்க, நான் முதல்ல என்ன செய்யணும்? சமூகத்துக்கு பெரிய தீய சக்தியா இருக்கணும், அழிக்கணுமா இல்லையா? அது மாதிரி எத்தனையோ பிற மத சகோதரர்கள் இருக்கிறாங்க, அந்த மதங்களுக்கு எதிரானவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அந்தந்த மத சூனியக்காரர்கள் அந்தந்த சமுதாயத்துக்கு எதிராக உள்ளவன் அழிக்கலாமா இல்லையா? அழித்தார்களா? முடிஞ்சதனை செய்யற காசு வாங்குறதுக்கு பயம் காட்டுறது. பயம் காட்ட என்ன செய்யறது? பிஜேபி போனா சாப்பிட மாட்டான். உனக்கு சூனியம் வச்சாச்சு சொல்லி பாருங்க. ஒருத்தன்ட்ட போய் வாசல் வந்து மண்ணை ஒரு ஆள் எடுத்துட்டு போனாரு, காலடி மண்ணுன்னு சொல்லி கொடுங்க, அவ்வளவுதான்.
10 நாளைக்கு தூங்க மாட்டாங்க. மண் எடுத்துட்டானா, மண் எடுத்து என்ன செய்ய போறான்னு தெரியும். அட மண் எடுத்து என்னடா செய்வான்? உன் மண்ணை காடி மண்ணை எடுத்துட்டு போய் என்ன பண்ணிடுவான்? அப்ப இந்த மாதிரி ஒரு செய்தியை போட்டாலே போதும் அவனுக்கு ஏதாவது ஏற்பட்டு போயிடும். சூனியக்காரன் செஞ்சுட்டான்றது சூனியத்தினால் ஏற்படல, நீ மனசுல பயந்ததால் வேண்டாலும் ஏற்படும். நீ என்ன செய்யற? நம்ம காடி மண்ணை எடுத்துட்டான், நம்ம கழட்டி போட்டு சட்டையை தூக்கிட்டு போயிட்டான், சட்டை தூக்கிட்டானா, வேர்வையெல்லாம் போயிடுச்சா, வேர்வை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லி பயந்து என்ன வைங்க, அதான் மேட்ரு. அவங்களுடைய மூலதனம் எங்க இருக்குன்னு கேட்டா உங்களோட பயத்தில் இருக்கிறது. எப்ப பயந்துட்டோமோ இல்லாத பேய்ங்கிற பேய் இருக்கா? பேய்ன்னு ஒண்ணு இருக்கா செய்யுது. பேய் இப்ப லைட் போட்டா பேய் வர மாட்டேங்குது. பேய் பவர்ஃபுல்லானதானே, ஒத்தையா போகும்போது பேய் வருது. 10 பேரா போனா பேய் வர மாட்டேங்குது. ஏன்? இல்ல இருந்ததுன்னு வர்றதுக்கு. ஒத்தையா போகும்போது மனசுல அப்படி பயம் வந்துடும். அரண்டவனுக்கு இருந்ததெல்லாம் பேய். ஒரு ஆள் நிக்கிற மாதிரி பாக்குற மாதிரி ஒத்தையா இருக்கும்போது 3 பேர் தான் வைங்களேன், அது என்னடா அதுதான் வேணா போய் பார்ப்போம், ஒண்ணு இருக்காது கடைசியில் பார்த்தா. அப்ப இந்த பேயெல்லாம் இல்லாத இருக்கிறா தெரிய காரணம் என்ன? மனசுல நினைச்சீங்க இந்த பேய் இருக்குது, முடிஞ்சு போச்சு. அப்ப பேய் இருப்பதாக நீங்கள் நம்பினீர்களே ஆனால் உங்களை பாதிக்கும். அது ஒரு இருட்டை பார்த்து, மரத்தை பார்த்து, ஒரு சேலை ஒரு மரத்தில் ஆடிக்கிட்டு இருந்தவங்க வெளில கூட உடச்சிக்கிட்டு மோகினி போற மாதிரி உனக்கு தெரியும். மோகினி பிசாசு போற மாதிரி பாப்பானா, ஆடு வெளில போற மூஞ்சி தெரியுது, இந்த கண்ணு தெரியுது, அப்படியே கற்பனை தானே. அப்படியே டெவலப் ஆகிட்ட போய் அவனை ரத்த கதி செத்து போயிடும். ஏன் இல்லாத இருக்குன்னு நினைக்கிற ஒரு கையில டார்ச் வச்சு அடிச்சு பார்த்தா ஒரு துணி தொங்கிக்கிட்டு இருக்கும். அவ்வளவு மேட்ரு. டார்ச் லைட் கையில இருந்து அடிச்சு பார்த்தோம்னு சொன்னா அங்க பேய் மிருகம் ஒண்ணும் இருக்காது. அப்ப என்ன சொல்ல போனா கம்மியான மக்கள் தொகை இருக்கும்போது பேய் இருந்துச்சுல, இப்ப எவ்வளவு மக்கள் செத்துருப்பான். அந்த காலத்துல இருந்து இப்ப எங்க அந்த பேயெல்லாம் எங்க போச்சு? சைனாவுல என் பேய காணா, பேயின பின்னி இருந்து மரண தண்டனை கொடுத்துருவான். ஏன் காணா பேய காணா? எவனாச்சும் பேயின்னு சொன்னா புடிச்சு கொண்டு போய் போட்டு தூக்கில போட்டுருவான் சைனாவுல. அப்ப பேயெல்லாம் காணாம். பேய நம்புறவனுக்கு தூக்கு கொடுத்தவன பேயும் சேர்ந்து ஓடி போயிடுது. அரபு நாட்டுல என் பையனை பேய காணா. பெரிய பெரிய நகரங்கள், தூங்காத நகரங்கள், ராத்திரி பகலா இருக்க, அங்க செத்தவன் எங்க போயிட்டான்? வெளிச்சத்தில் எல்லாம் கரெக்டா தெரியுது, பேய காணா. இருட்டுல ஒன்னோட ஒண்ணு தெரியுது, பேய் இருக்குங்கிற. அதை மட்டும் வெளிச்சமாக இருந்தால் கரெக்டா தெரியும், 4 பேர் கூட இருந்தால் கரெக்டா மூளை வேலை செய்யும். அப்ப ரூமுக்குள்ள அடைச்சிட்டு போய் பேய் வரும். பேய் பவர்ஃபுல்லான தானே, வீட்டுக்குள்ள அடைச்சிட்டு வரமாட்டேங்குது. சுடுகாட்டு நிக்கிற வீட்டுக்குள்ள வர வேண்டியது தானே. கதவு மூடி இருந்தால் வரலாம், உன் நம்பிக்கை பிரகாரம். கதவு அடைச்சி வச்சிருந்தாலும் பேய் வரலாம் தானே, வந்து என்னைக்காச்சு. வீட்டுக்குள்ள இருக்கும்போது மனசு பாதுகாப்பு நினைக்க வராது. இதுதான் மேட்ரு. அப்ப இந்த பேய் பிசாசு எல்லாம் எப்படி இந்த பயத்தினால் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டு விடுகிறதோ, இல்லை நான் சுடுகாட்டுல படுத்தேன். அந்த காலத்துல 10 ரூபா பந்தயம், கிட்டத்தட்ட 30 32 வருஷத்துக்கு முன்னாடி சுடுகாட்டுல போய் படுப்பியான்னு கேட்டாங்க. பேய் இல்லைங்கிற படுப்பேன், தனியா போய் படுத்துட்டு வருவேன். படுத்துட்டு காலையில 10 ரூபாய் வாங்கணும்ல, அதனால இல்ல, அதுல ஒண்ணுமே கிடையாது. சுடுகாட்டுலயும் படுக்கலாம், ஒன்னும் ஆகாது. கபர்ஸ்தான்ல போய் படுக்கலாம், ஒன்னும் ஆகாது. செத்தம் வரமாட்டான். வராயும் வருஷமும் இலா யோமி யுபாசுன். இறந்து விட்டார்களே ஆனால் அவர்கள் திரும்ப எழுப்பப்படுற வரைக்கும் அல்லாஹ் ஒரு திரையை போட்டு விடுகிறான். அந்த தடுப்பு சுவரை தாண்டி எந்த செத்து போனாலும் இங்க வர முடியாது. அவ்வளவு தெளிவாக திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது எதுக்கு பேய் பிசாசுங்கிற ஆவிங்கிற ஆவியை வச்சு ஏமாத்துறாங்க. ஆவி ஆவி வந்து ஜோசியம் பார்க்குது, ஆவியை கொண்டு இப்படிலாம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதனால அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டா, சூனியத்துல உள்ள பாதிப்பு நம்புறாங்களே, அந்த நம்பிக்கை தான் இவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. ஏதாவது எதிரான முடிச்சு போடுறது, இயற்கையா நடந்தா கூட என்ன செய்யறது, குருவி உட்கார பணம் பணம் விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல சின்ன சுட்டுக்குருவி பனைமரத்துல பனங்காய் இருக்கும், பனம் பழம் பழுத்து இப்பவா அப்பவான்னு இருக்கு விழுகிறதுக்கு. அந்த நேரம் பார்த்து சுட்டுக்குருவியில உட்காரும், அது காலை வைக்கும் மொத்தம் விழுந்துரும். அப்ப என்ன நினைக்க கூடாது, சுட்டுக்குருவி பயங்கர சக்தி பார்த்து பணம் அப்படி சொல்லுவீங்களா நீங்க? இவ்வளவு பெரிய பணம் பழத்தை இந்த சிட்டுக்குருவி தண்ணி விட்டு அறிவுல வேணா சொல்லுவானா? எப்படி சொல்லுவீங்க அதை? அது விழுமோ விழுவுற நிலையில் இருந்தது, இது அந்த நேரத்தில் போய் காலை வச்சது, அதனால் விழுந்துருச்சுன்னு சொல்லுவீங்க. அதுக்கு சக்தி இருந்தா எந்த பழத்துல உட்கார்ந்தாலும் விழுந்துடணும். விழுந்துச்சா? அந்த ஒரே ஒரு பணம் பழம் பழுத்து கிடக்கிற பழம் வந்து விழுகிற மாதிரி இருந்துச்சு, இது காலை வைக்காட்டாலும் விழுந்திருக்கும். இந்த பறவை போய் அந்த பனம்பழத்தில் காலை வச்சு மிதிக்காட்டா கூட உட்கார விட்டால் கூட அது விழுகிற கண்டிஷன் இருந்தது. 3 அளவு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி நடக்கிறத முடிச்சு போடுவான். இது எப்படி கிறுக்கணும் அந்த மாதிரி என்ன செய்யறது? உதாரணமா நாங்க தர்காவெல்லாம் கடமை ஏத்து தீவிரமா பிரச்சாரம் பண்ணோம். அப்பெல்லாம் மக்கள் உள்ள ஜமாத்தெல்லாம் கிடையாது. எங்க ஊர்ல ஊரை ஏத்து ஊர் உள்ள ஒதுக்கி வச்சாங்க, அது ஒரு விஷயம். அப்ப இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி கொண்டிருந்த கட்டத்தில் என்னுடைய சகோதரர் அண்ணன் அவர் பிரச்சாரம் பண்ணுவாரு, அவர் மூத்தா போயிட்டார். அவளியா மூத்தாயிட்டாங்கன்றாங்க. எப்படிதான் அது மூத்தா போறது? அவருக்கு இயற்கையா நோய் இருந்தது, இதய நோய் இருந்தது, அது மரணித்து விடுவார் என்று டாக்டர் எல்லாம் வந்து என்ன செஞ்சாங்க, காப்பாத்துற கண்டிஷனை தாண்டிட்டாருன்னு சொன்னாங்க. அந்த நிலையில் அவரை மரணித்து விட்டால் இவன் என்ன செய்வான், அவளியா திட்டினீங்களா அப்படிம்பாங்க. ஏன்னா நேற்று அவர் மூத்தா போனா அவர் எந்த அவளியா திட்டினாரு? அவளியாவை பார்க்க போன வண்டியில போகும்போது என்ன செத்தான் கேட்க நம்ம கேட்கறது. நான் ஒரு ஆண்டவரை பார்க்க போனீங்கல்ல, போகும்போது ஆக்சிடென்ட் 40 வருஷத்துக்கு அதிகம் செத்த. அப்ப மரணம் என்பது எப்போ வரும்? அப்ப இன்னும் வராத ஒண்ணு, யாருமே சாவாத மாதிரியும் இவர் ஒருத்தர் தான் உலகத்துல செத்த மாதிரியும் அப்பதானே அவளியான்னு சொல்லணும். எல்லாரும் சாவுறான், நல்லவன் சாவான், கெட்டவன் சாவான், 30 சாவான், 40 சாவான், 92 சாவாம இருப்பான், ஆனா கடைசியில சாவுவான். அப்ப இயற்கையாக நடக்கிற விஷயங்கள் மனுஷன் நோய் வராதா?
எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னு வைங்களேன், இல்ல இல்ல அப்படிமா ஒரு குளத்தை உத்தரவு வரல, நான் ஒரு கொளுத்த வந்திருக்க, சமாதியை கும்பிடுற எவனுக்கு வந்தது இல்லையா? கேன்சர் வந்துருச்சா? கேன்சர் வந்துருச்சா? அவளு கேன்சர் வந்து பேசிட்டு தான் இருக்கிறேன். கேன்சர் என்ன பண்ணுச்சு? அது வரும், போகும்போது போகும், போக வேண்டியிருந்தா போய்கிட்டு இருக்கேன். அதனால வந்து எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, இயற்கையாக மனிதன் என்று சொன்னால் ஏத்த இறக்கம் இருக்குமா இல்லையா? ஆரோக்கியத்தில் ஏத்தம் இருக்கும், இறக்கம் இருக்கும். பொருளாதாரத்தில் ஏத்தம் இருக்கும், இறக்கம் இருக்கும். உடல் உறுப்புகள்ல நல்ல நிலை இருக்கும், கெட்ட நிலை இருக்கும், நோய் நொடிகள் வரும், இப்படி பல விஷயங்கள், கை கால் கூட ஆக்சிடென்ட்ல போயிடும், எல்லாருக்கும் ஏற்படுகிறது. இதுக்கே சூனியங்கிற? அப்ப எல்லா மதத்துக்காரனுக்கும் வருதா இல்லையா? கடவுள் இருக்குன்னாலும் வரும், இல்லைன்றாலும் வரும், சாமியை கும்பிட்டாலும் வரும், கும்பிடாட்டாலும் வரும், எல்லாருக்கும் சாவு. எல்லாருக்கும் உள்ளதை கொண்டு வந்துட்டு என்ன செய்வான்? நம்ம செத்தா மட்டும், நான் செத்தேன்னு வைங்க, தற்செயல் நாளைக்கு போஸ்டர் ஒட்டிடுவாங்க, சூனியக்கார இது எதிர்த்தார்கள் போயிட்டாருப்பாங்க. அப்ப சொல்லுவானா இல்லையா? அட சாவு எல்லாருக்கும் வரும்டா, எப்ப வேணாலும் வரலாம். அப்ப சாவு எப்பவும் வரக்கூடிய சாவு, அது அல்லாஹ் வந்து நாளைக்கு என்று எனக்கு எழுதி வைத்திருந்தால் அது வரும் நிச்சயமா. சூனியத்தால் வராது. வர வேண்டிய நேரத்தில் வர வேண்டியிருந்தால் செய்யும், வரத்தான் செய்யும். அப்ப இப்படியான ஒரு அடிப்படையை தான் இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுகிறது? சூனியம் இல்லை, வழங்குற சூனியம். அப்ப இந்த ஒரு அடிப்படையை நீங்கள் ஆழமாக கவனமாக புரிந்து கொண்டு விரிவாக விளக்குறதுக்கு தான் அந்த கூட்டம் போட்டது. நீங்க எல்லாம் மழையில் நனைஞ்சு குழந்தைகளை வைத்துக் கொண்டு மழை விட்டுட்டா கூட அந்த ஈரத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டு விடக் கூடாது. சொல்ல வேண்டிய செய்திகள் உங்களுக்கு சொல்லியாச்சு. இப்ப நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு கிராமத்திலையும் பெண்களும் முன் வரணும். வைடா சூனியம், யாரா சூனியக்காரன் இருந்தானே ஆனால் வை சூனியம் எனக்கு வை, என்ன வேணுங்கிற, இந்த முடி வெட்டி தரவா செய் பார்ப்போம், நகத்தை வெட்டி தரவா, இப்படி விரட்டினீங்கன்னு வைங்க, அவன் ஓடணும். நீங்க ஓடக்கூடாது. சூனியக்காரனுக்கு பயந்து கொண்டு எந்த ஊர்லயும் சூனியம் செய்யறேன்னு பொழப்பு நடத்துற எவனும் இருக்கக்கூடாது. அடே பாய் ஊருக்கு போவாதே, முஸ்லீம் ஊருக்கு போவாதே, அவங்கள்ட்ட பருப்பு வேகாது என்கிற மாதிரியான ஒரு நிலைமையை உண்டாக்க வேண்டும். சூனியம் செய்து கைகால்களை முடக்குவோம், கணவன் மனையை பிரிப்போம் என்று உங்களை யாராவது மிரட்டினால் செய்து பார்த்தா என்று நாங்கள் சொல்வோம் என்று சொல்லக்கூடிய கைதுக்குங்க. உறுதியா இருப்பீர்களா? சூனியத்தை பயப்பட மாட்டீர்களே? இப்படி நம்பிட்டா குடும்பத்தில் நிம்மதிங்க, அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சூனியம் இல்லை நம்பி பாருங்களேன், அவ்வளவு மகிழ்ச்சியா வண்டி தான் ஓடும், குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது. அப்படிப்பட்ட உறுதிப்பாடுள்ள மக்களா வரணும் என்பதற்கு தான் அந்த போட்டி அறிவிச்சிருக்கோம். பெருமைக்கு கிடையாது. சவால் எதுக்காக வரணும்? இது பொய்ன்னு எப்படி விளக்குறது, இது பித்தலாட்டம் எப்படி புரிய வைக்கிறது, அதற்காகத்தான் இதை செஞ்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஒரு மண்டலம் முடியும் பொழுதும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் இல்லை என்பது நிரூபணமாக. அப்ப சென்னையில் அதுக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கிறோம். 48 நாள் முடிஞ்சு போச்சுல, இப்ப என்ன சொல்ற, பாதி நாள் இப்ப வச்சிருக்கிறோம். 48 நாள் முடிஞ்ச உடனே வைப்போம். அப்பவும் என்ன பாதிப்பு வரல, நான் அது வரும். சூனியக்காரன் சொன்ன பாதிப்பு சூனியக்காரன் வர வராது, அதுல கடுகளவும் சந்தேகம் இல்லை என்பதை என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதை புரிந்து கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.